விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டியில் இருக்கிற ஸ்டெயின் மேரிஸ் அப்படின்ற மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஒரு டிரைவராக வேலை பார்த்து கொண்டிருப்பவர் தான் இந்த கோபால். இந்த கோபால் சரியா ஜனவரி 3, 2025 வாக்கில் லஞ்சு சாப்பிட்டதுக்கு பிறகு 1:45 மணி வாக்கில் அந்த ஸ்கூலுடைய வேன் பஸ்லாம் நிற்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காரு. அந்த சமயத்தில் அங்கே இருந்த டீச்சர் யாரோ லியா லட்சுமி அப்படின்ற 3 வயது சிறுமியை தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. பாத்ரூமுக்கு போனதா சொன்ன அந்த சிறுமி செப்டி டேங்க் கிட்ட விழுந்துட்டா அப்படின்ற மாதிரியான செய்தி தான் அவருக்கு கேட்டிருந்திருக்கு. உடனடியா இந்த கோபால் அந்த செப்டி டேங்க் கிட்ட பார்க்கும்போது வேலி நிறைந்த அந்த செப்டி டேங்குடைய ஒரு மூலையில அந்த வேலியுடைய ஜாயிண்ட் கிட்ட கலட்டி வைக்கப்பட்டிருக்க மாதிரியும் அந்த செப்டி டேங்க் மேல இருந்த தகர மூடி ஓட்டையா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறாரு. உடனடியா தன்னுடைய மொபைல் டார்ச்சை எடுத்து அதுக்குள்ள அடிச்சு பார்க்கும்போது தான் ஒரு வெள்ளை கலர் ஷூ தென்படுற மாதிரி தெரியுது. இதனால அங்கிருந்த ஒரு ஒட்டடை குச்சியை எடுத்து அந்த செப்டி டேங்குள்ள ஆட்டி பார்க்கும்போது ஏதோ தட்டுப்படுற மாதிரி தெரியுது. உடனடியா அங்க இருக்கிற ஒரு இரும்பு கம்பியை வளைச்சு அதுக்குள்ள விட்டு பார்க்கும்போது தான் கொக்கியில மாட்டின மாதிரி அந்த சிறுமியோடைய சடலம் அந்த செப்டி டேங்குள்ள இருந்து அவர் தூக்குனதாகவும், அதன் பிறகு அங்கிருந்த பிரின்சிபால் ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு வந்து அந்த குழந்தையோடைய சடலத்தை தூக்கிட்டு பக்கத்துல இருக்கிற மருத்துவமனைக்கு போறாங்க. பாத்ரூம் போறதா சொன்ன அந்த சிறுமி செப்டி டேங்க்ல விழுந்து தெரியாம இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஆனா இந்த ஒரு வீடியோவை பாருங்களா, குழந்தையோடைய யூனிஃபார்ம்ல எந்தவித கரையுமே இல்லை. சாதாரணமா ஒரு ஜவுத்தால ஒரு துணியோ ஒரு செப்டி டேங்குள்ள விழுந்துருச்சுன்னா அதுல இருக்கிற கருப்பான அந்த திரவம் அந்த ட்ரெஸ் மேல ஒட்டிட்டு அந்த ட்ரெஸ்ஸே ஒரு மாதிரி கரையா இருந்திருக்கும். ஆனா இந்த குழந்தையோடைய ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது எந்த ஒரு கரையையுமே உங்களால பார்க்கவே முடியாது. அப்போ உண்மையிலேயே அந்த குழந்தை செப்டி டேங்க்ல தான் விழுந்துச்சா? விக்கிரவாண்டியில் இருக்கிற தாலுகா ஆபீஸ்ல வெறும் 6000 சம்பளத்துக்கு கான்ட்ராக்டின் அடிப்படையில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர் தான் இந்த பழனிவேல். இந்த பழனிவேலுடைய மனைவி தான் சிவசங்கரி. இந்த பாப்பா இறந்து போவதற்கு 55 நாட்களுக்கு முன்னாடி தான் ரெண்டாவது குழந்தையா ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஒரு வருடம் கிட்ட இந்த தம்பதியினருக்கு நீர் கட்டி இருக்கு, குழந்தை பிறக்கல அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருந்த எல்லாருக்குமே பதில் சொல்லிட்டு ஒரு பெரிய இடைவேளைக்கு மத்தியில பிறந்த இந்த லியா லட்சுமி கிட்ட ரொம்பவே பாசமா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த லியா லட்சுமி அவங்களுடைய பெரியம்மாவும் பெரியப்பாவும் தான் அதிகமா நேசிச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். சரியா ஜனவரி 3ஆம் தேதி லியா லட்சுமியோடைய பெரியம்மா தான் அவங்களுடைய குழந்தையை அழைத்து கொண்டும் இந்த லியா லட்சுமியை அழைத்து கொண்டும் 9 மணி வாக்குல பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு போயிருந்திருக்காங்க. அதன் பிறகு மதியம் 3 மணி வாக்குல லியா லட்சுமியோடைய பெரியம்மாவுக்கு மட்டும் ஒரு மெசேஜ் வருது, குழந்தைய வந்து அழைச்சிட்டு போங்க அப்படின்ற மாதிரி. ஆனா லியா லட்சுமியோடைய அம்மாவுடைய மொபைலுக்கு எந்த ஒரு மெசேஜுமே வரல. இது கூடவே அந்த குடும்பத்தார்களுக்கு ஏற்கனவே அந்த ஸ்கூல்ல ஏதோ ஒரு குழந்தை செப்டி டேங்க்ல விழுந்து இழந்து போயிடுச்சான், அதனால தான் ஸ்கூலை சீக்கிரமாவே மூடிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசினபடி தான் லியா லட்சுமியோடைய அம்மாவும் பெரியம்மாவும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க.
அப்போ அந்த இடத்துல நிறைய போலீஸ் ஆபீசர் அப்படின்னு சொல்லி கூடியிருக்காங்க. லியாலட்சுமியோடைய அம்மா உடனடியா என்னுடைய மகளை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அங்க இருந்த ஒரு ஸ்டாஃப் கிட்ட கேட்கும்போது லியாலட்சுமி லியாலட்சுமி அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு இருந்திருக்காங்க. அதே சமயம் லியாலட்சுமியோடைய பெரியம்மா பொண்ணு கிட்ட லியா இன்னைக்கு வந்தாளா அப்படின்ற மாதிரியும் கேட்டிருந்திருக்காங்க. அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து உங்களுடைய மகள் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டா, பக்கத்துல இருக்கிற முண்டியம்பாக்கம் ஜிஹெச்ல தான் இருக்காங்க, சீக்கிரமா போய் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனடியா தன்னுடைய கணவருக்கு இந்த சிவசங்கரி கால் பண்ணி கேட்கும்போது ஏற்கனவே அவருக்கு 3:17 மணி வாக்கில் அப்படி ஒரு கால் வந்துட்டதாகவும் நானும் ஜிஹெச்சுக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. இந்த குடும்பத்தார்கள் மொத்த பேருமே அந்த ஜிஹெச்சுக்கு போய் பார்க்கும்போது தான் லியாலட்சுமி இறந்து 4 மணி நேரத்துக்கு மேல ஆயிட்டு அப்படின்ற மாதிரி அங்க இருந்தவர்கள் சில பேர் சொல்றாங்க. அதே சமயம் லியாலட்சுமி சாப்பாடு அடைச்சிட்டதுனால தான் இறந்து போயிட்டாங்க, பாத்ரூம்ல வலிக்கு இறந்து போயிட்டாங்க, ஏன் செப்டி டேங்க்ல விழுந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா ஆரம்பத்துல இந்த குடும்பத்தார்கள் இதை எதையுமே நம்ப தயாராகவே இல்லை. சிறுமியோடைய பிரேத பரிசோதனை முடிஞ்சதுக்கு பிறகு சிறுமியோடைய சடலத்தை அந்த குடும்பத்தார்கள் கிட்ட கொடுக்குறாங்க. மறுபக்கம் அந்த குடும்பத்தார்கள் நிறைய பேர் ரோட்ல இறங்கி போராட்டம் பண்றாங்க. நேரடியா அந்த செப்டி டேங்கோடைய மூடிக்கு போயிட்டு கூட இந்த இடத்துல எப்படி என்னுடைய குழந்தை விழுந்திருக்கும், இவ்வளவு சின்ன கேப்பா இருக்கு, அதே சமயம் வெறும் வேலியை மட்டும் போட்டுட்டு இது மேல ஒரு தகரத்தை இப்படி போட்டு வச்சிருக்குங்க, பாதுகாப்பே இல்லாத இப்படி ஒரு இடத்துல எப்படி எங்களுடைய குழந்தை வந்து விழுந்திருக்கும், உண்மையிலேயே இந்த குழந்தை இந்த இடத்துல தான் விழுந்துச்சு அப்படிங்கிறத நாங்க எப்படி நம்புவோம், எங்களால கூட இதுல விழவே முடியாது, ஒரு கை குழந்தையால கூட இதற்குள்ள விழ முடியாது, அப்படி இருக்கிற இந்த சின்ன ஓட்டையில எப்படி என்னுடைய குழந்தை விழுந்திருக்கும், விழுந்து எடுத்த மாதிரியான எந்த ஒரு தடையுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்க சென்ற உறவினர்கள் சில கொஸ்டின்லாம் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. நமக்குமே அந்த போட்டோவை பார்க்கும்போதே சில சந்தேகம் ஏற்படுது. அது என்னன்னா, ஒருவேளை குழந்தை அந்த செப்டி டேங்குள்ள விழுந்திருந்தாலும்னு வச்சுக்கோங்க, அப்படி வெளியில தூக்கும் போது அந்த தொங்கிட்டு இருக்கிற, அதாவது உடஞ்சி தொங்கிட்டு இருக்குல்ல அந்த தகரம், அந்த தகரத்து மேல எப்படியுமே அந்த பாடி வந்து பட்டிருக்கும். அப்படி படும்போது ஒண்ணு குழந்தையோடைய உடம்புல சில ஸ்கிராச்சஸ் ஏற்படும், அப்படி இல்லைன்னா அந்த தகரம் தூக்குற வேகத்துக்கு உடஞ்சிருக்கணும். ஆனா அந்த தகரம் அப்படிப்பட்ட எந்த ஒரு பொசிஷன்லுமே இல்லை. மேலே இருந்து ஒரு ஆள் உடைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான பொசிஷன்ல இருக்கிறத பார்த்ததுக்கு பிறகுதான் அந்த குடும்பத்தார்கள் இதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராட்டங்கள்லாம் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு நடுவுல இறந்து போன அந்த சிறுமிக்கு தமிழக அரசு சார்பா காசோலை எல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த காசோலை கூட எங்களுக்கு வேணாம், இறந்து போன மகள் திருப்பி வருவாளா அப்படின்ற மாதிரி அமைச்சர்கிட்டயே அந்த குடும்பத்தார்கள் கண்ணீர் விட்டு கேட்ட காட்சிகளை நீங்க பார்த்திருந்திருப்பீங்க. சம்பவம் நடந்த நாளான ஜனவரி 3ஆம் தேதி லியாலட்சுமிக்கு மதியம் 2 மணி வாக்குல டெஸ்ட் இருந்திருக்கு. இந்த சமயத்துல தான் டீச்சர்லாம் வந்ததுக்கு பிறகு 1:45 மணி வாக்குல பாத்ரூம் போயிட்டு வரதா சொல்லி கேட்டிருந்திருக்காங்க. ஆனா பாத்ரூம் போன சிறுமி நீண்ட நேரமாக ரிட்டர்ன் வராததுனால பயந்து போன அந்த டீச்சர் உடனடியாக பாத்ரூம் கிட்ட போய் பார்த்துருக்காங்க. அப்போதான் அந்த பாத்ரூமுக்கு பக்கத்தில் இருந்த செப்டி டேங்க் கிட்ட வேலி திறந்த நிலையில இருந்திருக்கு. இதனால அந்த இடத்துக்கு போய் கிட்ட பார்க்கும்போது செப்டி டேங்க் மேலே போடப்பட்டிருந்த அந்த தகரம் உடஞ்ச நிலையில இருந்ததுனால சிறுமி இதுக்குள்ள விழுந்துட்டாளோ அப்படின்ற சந்தேகத்தோட தான் டிரைவரான கோபால அந்த இடத்துக்கு கூப்பிட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகுதான் சிறுமியை குச்சை வீட்டெல்லாம் பார்த்துட்டு ஒரு கம்பியை வச்சு தூக்குனதாகவும் பள்ளி தரப்புல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்டா கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. பள்ளிக்கூடத்தின் சார்பில் இருந்து சொல்லப்பட்ட ஸ்டேட்மெண்ட் இந்த குடும்பத்தார்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி இல்லாததுனால CCTV காட்சிகளை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருக்காங்க. அப்போ 2:40 மணி வாகுல அந்த கார்ல அந்த குழந்தையை ஏற்றிட்டு போற மாதிரியான காட்சிகளை பார்ப்பீங்க. ஆரம்பத்தில் அந்த சிசிடிவியோட ஃபுட்டேஜ் கிராப் பண்ணி அந்த டைமிங் எல்லாமே இல்லாம தான் வெளியானுச்சு. ஆனால் பின் நாட்கள்ல தான் அந்த டைமிங்கோடைய வெளியாகும் போது 2:40க்கு தான் அந்த குழந்தையை எடுத்துட்டு போன மாதிரி சொல்றாங்க. மறுபக்கம் இந்த டிரைவரான கோபால் அப்படின்றவர் ஏற்கனவே ஒரு பேட்டியில என்ன சொன்னார்னா, 1:45 மணி வாகுல நாங்க இந்த குழந்தைய இந்த செப்டி டேங்க்ல இருந்து எடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த CCTV காட்சியை பார்க்கும்போது கூட 1:50 அப்படின்ற மாதிரி காட்டுது. ஆனா அந்த செப்டி டேங்க்ல இருந்து குழந்தைய எடுத்த மாதிரியான எந்த ஒரு காட்சியுமே அதுல பதிவாகவே இல்லை. அதற்கு பதிலாக யாரோ ஒரு டீச்சர் குழந்தைய கையில வைத்து கொண்டு அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்து போற மாதிரியான காட்சி தான் பதிவாக இருந்திருக்கு. நிறைய ஸ்டாஃப்லாம் அந்த இடத்துக்கிட்ட கூடி செப்டி டேங்க் கிட்ட போயிருந்திருக்காங்க. வேணும்னே செப்டி டேங்க் இதுக்கு முன்னாடி உடைச்சாங்களா, அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல ஏற்கனவே உடஞ்சுதான் இருந்ததா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. கோபாலும் கொஞ்ச நேரத்துல வந்ததுக்கு பிறகு கையில குழந்தையோட ஒரு மூலையில நிக்கிற சமயத்துல தான் ஒரு ஒட்டடை குச்சியை எடுத்து அதுக்குள்ள ஆட்டிலாம் பார்த்திருக்காங்க. கம்பி விட்டு தூக்குன மாதிரியான எந்த ஒரு காட்சியையுமே யாராலுமே ரிலீஸ் ஆன CCTV காட்சிகள்ல பார்க்கவே முடியாது. இது எல்லாத்தையுமே பார்த்த அந்த சிறுமியோடைய அப்பாவுக்குமே நமக்கு எந்த மாதிரி சந்தேகம் எழுதோ அதே மாதிரி தான் அவங்களுக்குமே எழுந்திருக்கு. இதனால எஸ்பி ஆபீஸ்ல போயிட்டும் நீதிமன்றத்தில் போயிட்டும் மனு எல்லாம் கொடுத்திருந்திருக்காங்க. எங்களுடைய மகளுடைய இறப்புல நிறைய சந்தேகம்லாம் இருக்கு, சீக்கிரமாவே விசாரிச்சு குற்றத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. போலீஸ் ஆபீசர் ஆரம்பத்தில் அந்த பள்ளிக்கூடத்துடைய தாளாளர், முதல்வர், ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரை இமிடியேட்டா கைது பண்ணியிருந்திருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த பாப்பாவுடைய அம்மா என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய மகளுக்கு கை வலிக்குதுன்னு எழுத வராதுதான், ஆனா படிப்பா. ஒருவேளை என்னுடைய மகள் படிக்கல அப்படின்னா வீட்டுக்கே அனுப்பிச்சிருக்கலாமே, என்னுடைய மகளை ஏன் அடிச்சு கொள்ளணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே சமயம் என்னுடைய மகளுக்கு எடுக்கிற டீச்சர் பயங்கரமா இங்க இருக்கிற பசங்களை அடிப்பாங்களாம். 3 குழந்தைகள் கிட்ட நான் பேசினப்போ ஒரு குழந்தை பி செக்ஷன்ல இருந்து ஏ செக்ஷனுக்கு இந்த டீச்சராலேயே மாறினாங்க அப்படின்னும், ஒரு குழந்தை ஏற்கனவே இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு மாசம் கிட்ட வராம இருக்காங்க அப்படின்னும், அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரிக்டான டீச்சர் கிட்ட தான் என்னுடைய மகள் வளர்ந்தா, ஏற்கனவே என்னுடைய மகளை கூட அடிச்சதாகவும் சில பசங்களும் எங்க கிட்ட சொன்னாங்க அப்படின்ற மாதிரி பேட்டியில சொல்றாங்க. இதை விட சந்தேகப்படுற மாதிரியான இன்னொரு விஷயத்தையுமே அவங்க சொல்றாங்க. அது என்னன்னா, குழந்தையுடைய சடலத்தை அடக்கம் பண்ணதுக்கு பிறகு அவங்களுடைய ட்ரெஸ்ஸை படக்கி எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முதல் நாள் அணிந்திருந்த ட்ரெஸ்ஸை எடுத்து பார்க்கும்போது தான் பாப்பாவுடைய ரிப்பன், பாப்பாவுடைய காலர் அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல ரத்தக்கரை இருக்கிறத பார்த்துருந்துருக்காங்க.
என்னுடைய மகளுடைய கண்ணுலையும் வலது பக்க கண்ணமும் பயங்கரமா வீங்கி இருந்துச்சு. டீச்சர் அடிச்சதுனால பாப்பாவுடைய மூக்குல இருந்தும் காதுல இருந்தும் ரத்தம் வந்துச்சு. அதனால பாப்பா இறந்து போயிட்டா. அதை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செப்டி டேங்க்ல விழுந்த மாதிரியான ஒரு டிராமாலாம் நடத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப கூட லியாவுடைய அப்பா என்ன சொல்றாருன்னா, டீச்சர் அப்படியே அடிச்சிருந்தாலும் கூட நான் அடிச்சதுனால தெரியாம இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட சரி பரவாயில்ல, எதிர்பாராம நடந்ததுதான் அப்படின்னு சொல்லி நாங்க விட்டுருப்போம். ஆனா எதுக்காக செப்டி டேங்க்ல விழுந்துட்டா, பாத்ரூம்ல வலிக்கி விழுந்துட்டா அப்படின்ற மாதிரி டிராமாலாம் பண்ணாங்க. அப்போ வேணுமுனே இவங்க அடிச்சு கொலை பண்ணிட்டு ஒரு டிராமா ஆடுறாங்களா அப்படின்ற சந்தேகம் தான் எங்களுக்கு வருது. அதனால தான் நாங்க இப்போ வந்து மேல்முறையீடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அங்கங்க மனுலாம் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவருமே பத்திரிகை முன்னாடி பேட்டியெல்லாம் கொடுத்திருந்திருக்காரு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, நான் ஜனவரி 3ஆம் தேதி போனப்போ 37 கேமரா கிட்ட பள்ளிக்கூடத்தில் இருந்ததா சொன்னாங்க. ஆனா இப்போ போய் கேட்டா வெறும் 32 கேமரா மட்டும்தான் இருக்கு அப்படின்னு லிஸ்ட் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அப்போ 5 கேமரா எங்க போனுச்சு? அப்போ வேணுமுன்னே தான் பள்ளி நிர்வாகம் இதை மறைக்குது அப்படின்ற மாதிரி அவர் பேட்டிகளில் சொல்றாரு. ஒரு நாள் லியா லட்சுமி இறந்து போவதற்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி சனிக்கிழமை அவங்களுக்கு லீவு அப்படிங்கிறதுனால அவங்களுடைய அப்பா கிட்ட வேலைக்கு போகாதப்பா, எங்க கூடயே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. தனக்கு பொண்ணு பிறந்துட்டா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டபோது என்னுடைய இறந்து போன அம்மாவே மறுபடியும் வந்து பிறந்திருக்காங்கன்னு சொல்லி என்னுடைய பாப்பாவுக்கு என்னுடைய அம்மாவுடைய பெயரை வச்சேன் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை எதிர்காலத்தில் இந்த சிறுமி செப்டி டேங்குள்ள விழுந்து இறந்து போகலன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அந்த சிறுமியோடைய கொலையை மறைப்பதற்காக இவ்வளவு பேர் நடத்தின டிராமாவால நிறைய பேர் இந்த வழக்குல சிக்குவாங்க. உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அந்த சிறுமிக்கு மட்டும்தான் தெரியும். அபிஷியலா என்னென்ன ஸ்டேட்மெண்ட்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வழக்குல என்னென்ன சந்தேகம்லாம் இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வேற ஒரு சம்பவத்தோட வேற ஒரு வீடியோல உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாபு.